ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, SSCயில் CGL recruitment வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதோட நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸாம் டேட் எப்போ, எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு எப்போ லாஸ்ட் டேட்டு, எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, சிலபஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம India கவர்மெண்ட்டில் நிறையா டிபார்ட்மெண்ட், நிறையா மினிஸ்ட்ரிஸ் எல்லாம் வந்து இருக்குது. இதில் வந்துட்டு ஒரு ஹை ரேங்கிங் ஜாபுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ஆசை இருக்கா? நிறையா எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த எக்ஸாமும் வந்துட்டு கிளியர் பண்ண முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான நியூஸ் அண்ட் உங்களுக்கான வீடியோ தான் வந்து இது. அந்த வகையில் யூபிஎஸ்சிக்கு அடுத்தபடியாக SSC தான் வந்துட்டு அதிகமான ஜாப் வேக்கன்சியை கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன் போர்டு. அதில் வந்துட்டு ரிலீஸ் ஆகிருக்கிற Group B, Group C exam பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த Group B, Group C vacancy எல்லாம் வந்துட்டு SSCயில் CGLன்னு சொல்லக்கூடிய கேட்டகரிக்கு கீழே வந்து வரும். இதில் இந்த வருஷத்தில் வந்துட்டு 17,000 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது லாஸ்ட் இயரை விட டபுள் the amount வந்துட்டு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்துட்டு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணலாம், இதில் நோட்டிஃபிகேஷனில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன எலிஜிபிலிட்டி, ஏஜ் லிமிட் என்ன, சிலபஸ் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் டீட்டெயில்டாக வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த SSC exam அப்படிங்கிறது வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் நிறைய வேக்கன்சி வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. நிறையா கேட்டகரிஸ் வந்து இருக்குது. இது வந்து India கவர்மெண்ட் முழுக்க எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸுக்கு கால்ஃபர் பண்ணக்கூடிய எக்ஸாம்ஸ். அதில் நம்ம இந்த CGLன்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இதில் வந்துட்டு அசிஸ்டன்ட் ஆஃபீஸரு, அப்புறம் அமலாக்கத்துறை, சப் இன்ஸ்பெக்டர். இந்த சப் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு CBICன்னு சொல்லுவாங்க. சிபெக் ப்ராஜெக்ட்டு, நார்காட்டிக்ஸ், இந்த மாதிரி நிறையா டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் கேட்டகரி, இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டகரி, அதில் வர்ற ஆடிட்டர்ஸு, இந்த மாதிரி குரூப் பி ரிலேட்டடான ஒர்க்ஸு. அது போக வந்துட்டு குரூப் சி லெவலில் வந்துட்டு நம்ம அசிஸ்டண்ட் ஆஃபீஸர்ஸு, ஆஃபீஸ் இன்சார்ஜ், இந்த மாதிரி வந்துட்டு நிறைய குரூப் சி கேட்டகரிஸில் வந்துட்டு நிறைய ஜாபும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஜாபில் தான் வந்துட்டு நம்ம இன்றைக்கி அதுக்கான நோட்டிஃபிகேஷன், இந்த வருஷத்துக்கான SSC CGL notification பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த CGL அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வர்ற TNPSCயில் வர்ற Group 2, Group 2A post மாதிரி தான் வந்துட்டு இதே வந்து India லெவலில் வந்து வரும். கொஞ்சம் காம்படிஷன் வந்து அதிகம். ஸோ நம்ம அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து ஜாப் வாங்கிக்கலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இதை யார் ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா SSCன்னு சொல்லுவோம், பணியாளர் தேர்வு ஆணையம். இதில் என்னென்ன இது அப்படின்னா குரூப் பி, குரூப் சி கேட்டகரிக்கான ஜாப் வேக்கன்சிஸ் தான். எவ்வளோ காலி இடங்கள் இருக்குது அப்படின்னா 17,727. இதுக்கான தகுதி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 18 வயசு முடிஞ்சிருக்கணும். 32 வயசுக்குள்ளே இருக்கிற கிராஜுவேட்ஸ் மட்டும்தான் வந்துட்டு அப்ளை பண்ண முடியும். இதில் என்னென்ன டைப் ஆஃப் செலெக்ஷன் இருக்குதுன்னா டயர் 1, டயர் 2 இருக்குது. ஜாப் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா india முழுக்க இருக்குது. இதில் குரூப் பி வேக்கன்சிஸ் எல்லாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்துட்டு நிறைய அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் வந்து கொடுத்துருக்காங்க. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இன்ஸ்பெக்டர் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் எக்ஸைஸில் வந்து இன்ஸ்பெக்டர் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ப்ரிவென்டிவ் ஆஃபீஸர் ஆஃப் இன்ஸ்பெக்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் assistant enforcement department, sub inspector, இதுவும் வந்துட்டு சிபிஐ இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டே வந்துட்டு நிறையா மினிஸ்ட்ரியில் வந்து கொடுத்துருக்காங்க. நார்காட்டிக்ஸில் இன்ஸ்பெக்டர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர்ஸ் நிறையா மினிஸ்ட்ரிஸ் அண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. Executive assistant central excise, research assistant என்ஹெச்ஆர்சியில், divisional office accountant C and AG department, sub inspector investigation ஏஜென்சியில், sub inspector and junior intelligence வந்து நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில், ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர்ஸ் வந்து ஸ்டாட்டிஸ்டிக் ப்ரோக்ராம் மினிஸ்ட்ரியில். அடுத்து ஆடிட்டர்ஸ் கேட்டகரியிலேயே வந்துட்டு நிறையா டிபார்ட்மெண்ட்டு, நிறையா மினிஸ்ட்ரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக வந்து அக்கௌண்டன்ட் அண்ட் ஜூனியர் அக்கௌண்டன்ட் வந்து நிறையா மினிஸ்ட்ரியில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு குரூப் சியில் வர்ற கேட்டகரிஸ் ஆஃப் ஜாப்ஸு. அதுக்கப்புறம் குரூப் சியில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா postal assistant and sorting assistant postal டிபார்ட்மெண்ட்டுக்கு, senior secretariat assistant, upper division clerk, இதெல்லாம் மினிஸ்ட்ரி வேக்கன்சிஸ். இதெல்லாம் குரூப் சி தான். டேக்ஸ் அசிஸ்டன்ட் சிபிடிடி, அடுத்து டேக்ஸ் அசிஸ்டன்ட் சென்ட்ரல் எக்ஸைஸில் கொடுத்துருக்காங்க. Sub inspector narcotics department and ministry of ஃபினான்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்படி நிறையா வேக்கன்சி மொத்தம் 17,000க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 1/8/2024 அன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அது போக மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 32 வயசு வரைக்கும் நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலாம். இதில் வந்துட்டு ஒவ்வொரு குரூப் பி, குரூப் சிக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அந்த ரிலாக்ஸேஷன்லாம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் நார்மல் கேட்டகரிஸ் அப்படின்னா ஓபிசி இந்த மாதிரி கேட்டகரிஸ்க்கெல்லாம் 3 வருஷம் வந்துட்டு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு வந்துட்டு 5 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. பிடபிள்யூடியில் அன்ரிசர்வ்டு ஜென்ரல் கேட்டகரிஸ்க்கெல்லாம் வந்துட்டு 10 வருஷம், பிடபிள்யூவில் வந்து ஓபிசிக்கு வந்து 13 வருஷம், பிடபிள்யூபிடியில் வந்துட்டு எஸ்சி எஸ்டிக்கு 15 வருஷம், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த எஸ்எஸ்சியில் சிஜிஎலுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்க்கலாம். பேசிக்காகவே சிஜிஎல் வேக்கன்சி எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் ஒரு மினிமம் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
அதில் ஒரு சில போஸ்டிங்க்கு மட்டும் வந்து அவங்க கேட்குற டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து நீங்கள் 10th 12th முடிச்சுட்டு ஒரு பேச்சுலர் டிகிரி வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர்லேயும் வந்துட்டு நீங்கள் 3 years degree or 6 year semester கொண்ட டிகிரி ஏதாவது ஒன்று வந்து முடிச்சிருக்கணும். ரிசர்ச் அசிஸ்டன்ட் நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸில் வந்துட்டு நீங்கள் டிகிரி இன் லா ஹியூமன் ரைட்ஸில் ஏதாவது முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அது ரிலேட்டடான டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். மற்ற எல்லா போஸ்டிங்க்குமே வந்துட்டு நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா வந்து போதும். இதில் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னும் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா நீங்களும் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இதோட எக்ஸாமினேஷன் ஃபீஸ். இந்த SSCயை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும் வந்துட்டு 100 ருபீஸ் வந்து பே பண்ணணும். விமன்ஸ் கேண்டிடேட்ஸ் வந்து எதுவும் பே பண்ண தேவையில்லை. அதே மாதிரி SC ST candidates, disabled peoples, special candidates, ESM ex servicemens இவங்கெல்லாம் வந்து பே பண்ண தேவையில்லை. இந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் UPI, debit card, credit card, net banking, challan இப்படி எல்லா மோட்லேயும் வந்து நீங்கள் பே பண்ணலாம். இந்த CGL எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மோடில் எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்துட்டு tier 1, tier 2, tier 3 இந்த மாதிரி 3 கேட்டகரிஸ் இருக்குது. காமனான வேக்கன்சிஸ் எல்லாத்துக்குமே வந்து டயர் 1, டயர் 2 மட்டும்தான் இருக்கும். ஒரு சில ஜாப் வேக்கன்சிக்கு மட்டும்தான் டயர் 3 வந்து இருக்கும். இந்த டயர் 1ல் என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ், எவ்வளோ டைம் டியூரேஷன் இதெல்லாம் வந்து பார்க்கலாம். இந்த டயர் 1 எக்ஸாம் அப்படிங்கிறது வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம். இதில் வந்துட்டு அப்ஜெக்டிவ் டைப்பில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. இந்த கொஸ்டின்ஸ் வந்து போத் இங்கிலீஷ் அண்டு ஹிந்தியில் வந்து கொடுத்துருவாங்க. இதில் வந்துட்டு 4 செக்ஷன் இருக்குது. 4 செக்ஷனில் வந்துட்டு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்டு ரீசனிங்கில் வந்துட்டு 25 கொஸ்டின் 50 மார்க்கு. அடுத்து ஜென்ரல் அவேர்னஸில் வந்து 25 கொஸ்டின் 50 மார்க்குக்கு. அடுத்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு வந்துட்டு 25 கொஸ்டின் 50 மார்க்குக்கு. அடுத்து englishcomprehension வந்து 25 கொஸ்டின் 50 மார்க்கு. இதோட டோட்டல் டைம் டியூரேஷன் வந்து 1 hour. இதுக்கு வந்துட்டு நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. ஒரு ஒரு தப்பான ஆன்சருக்கு வந்து 0.50 மார்க்ஸ் வந்து நெகட்டிவ் மார்க்ஸாக வந்து வரும். இதில் குவாலிஃபை ஆனவங்க தான் வந்துட்டு டயர் 2 எக்ஸாமுக்கு வந்துட்டு அப்பியர் ஆக முடியும். இப்போ டயர் 2 எக்ஸாம் வந்துட்டு பேப்பர் 1, பேப்பர் 2ன்னு வந்து 2 மோடு வந்து இருக்குது. இதில் இந்த 2 மோடு வந்துட்டு 2 hours 15 minutes ஒவ்வொரு செக்ஷன் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு பேப்பர் 1ல் வந்துட்டு செக்ஷன் 1, செக்ஷன் 2, செக்ஷன் 3 இப்படி இதில் 3 கேட்டகரிஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நான் கீழே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கொடுத்துருக்கேன், டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனில். இதில் ஒவ்வொன்றுக்கான சிலபஸும் வந்து கீழே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சிலபஸ் தனியாக, அதோட பேட்டர்ன் தனித்தனியாக வந்துட்டு உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்துக்குங்க. எதுனா டவுட் இருந்தால் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதோட இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிற டேட் வந்து 24/6/2024 24/7/2024 வரைக்கும். லாஸ்ட் டேட்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 24/7/2024 11 மணி வரைக்கும். பேமெண்ட்டுக்கு வந்துட்டு 25/7/2024 வரைக்கும் இருக்குது. கரெக்ஷன் விண்டோ வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இன்கேஸ் ஏதாவது குவரிஸ் இந்த மாதிரி அப்லோட் பண்ணல அப்படின்னா அது வந்துட்டு 10/8/2024லேருந்து 11/8/2024 வரைக்கும் வந்து உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, ஆன்லைன் பேமெண்ட்டோடு சேர்த்து. டயர் 1 எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் அக்டோபரில். டயர் 2 வந்துட்டு டிசம்பரில் நடக்கலாம் அப்படின்னு வந்து இந்த டேட்ஸ் எல்லாமே வந்து டென்டேட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம் எப்படி அப்ளை பண்ணுறது, இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாவோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா உங்களோட டவுட்ஸ் அண்டு கிளாரிஃபிகேஷனை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் PDF ஃபார்மேட்டில். வேணுங்கிறவங்க அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ணணும், உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுக்குன்னு வீடியோ வேணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு வீடியோவாக வந்து கொடுக்குறேன். இதுக்கப்புறம் இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் இருந்தாவோ என்னோடய மெயிலுக்கு வந்து மெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.